நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிரபல வைர வியாபாரி மெஹுல் சோக்சி பஞ்சாப் நேஷனல் வங்கி உட்பட பல வங்கிகளில் கோடிக்கணக்கில் கடன் வாங்கினார். அந்த பணத்தை வைத்து இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் சொத்துக்களை வாங்கி குவித்தார். ஆனால் வாங்கிய கடனை செலுத்தவில்லை. மொத்தம் 13,850 கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. எனவே சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதால் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையினர் மெஹுல் சோக்சி மீது வழக்கு பதிவு செய்தனர். எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்பதை தெரிந்து கொண்ட மெஹுல் சோக்சி கடந்த 2018ஆம் ஆண்டு இந்தியாவிலிருந்து தப்பித்து ஓடினார். ஆன்டிகுவா மற்றும் பார்புடா தீவுகளுக்கு சென்ற சோக்சி தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இந்தியாவில் அவரது பெயரில் இருந்த 2500 கோடி ரூபாய் சொத்துக்களை மத்திய அரசு முடக்கியது. இந்த நிலையில்தான் மருத்துவ சிகிச்சைக்காக பெல்ஜியம் சென்ற சோக்சி ஓராண்டாக அங்கு வசித்து வருவதை கண்டுபிடித்து அங்கு வைத்தே அவரை கைது செய்யும் முயற்சியில் இறங்கியது மத்திய அரசு. சிபிஐ அமலாக்கத்துறை வழக்குகளை சுட்டிக்காட்டி சோக்சியை கைது செய்யும்படி பெல்ஜியம் அரசுக்கு இந்தியா வலியுறுத்தியது. இதனையடுத்து பெல்ஜியம் நீதிமன்ற உத்தரவுப்படி கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி மெஹுல் சோக்சி கைது செய்யப்பட்டு அந்நாட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவரை நாடு கடத்தும் நடவடிக்கையில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. இந்திய வங்கிகளில் பல ஆயிரம் கோடி ரூபாய் கடன் பெற்று வெளிநாட்டிற்கு தப்பித்துச் சென்ற Vijay மல்லையா, நீரவ் மோடி ஆகியோரை நாடு கடத்தும் நடவடிக்கைகள் ஏற்கனவே நடந்து வரும் நிலையில் இப்போது சோக்சியை தட்டி தூக்கி அவரை நாடு கடத்தும் நடவடிக்கையில் இறங்கியது இந்தியா. இந்த நிலையில் இந்தியாவிற்கு நாடு கடத்த எடுக்கப்படும் நடவடிக்கைகளை எதிர்த்து மெஹுல் சோக்சி அந்நாட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அவரது மனுவை விசாரித்த நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது. மெஹுல் சோக்சி தனது மனுவில் இந்தியாவில் உள்ள சிறைகள் மிகவும் மோசமாக இருப்பதாக சுட்டிக்காட்டியிருந்தார். அதாவது டெல்லியில் உள்ள திகார் சிறையை சுட்டிக்காட்டி மெஹுல் சோக்சி இவ்வாறு தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் மும்பையில் உள்ள ஆர்த்தர் ரோடு சிறை பற்றி எதுவும் தெரிவிக்கவில்லை. மும்பை ஆர்த்தர் ரோடு சிறையில் ஏற்கனவே கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தால் கடன் வாங்கிய 9,000 கோடி ரூபாயை திரும்ப செலுத்தாமல் தப்பி ஓடிய தொழிலதிபர் Vijay மல்லையாவை சிறையில் அடைக்க அனைத்து வசதிகளுடன் தனி அறை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. Vijay மல்லையாவும் இந்தியாவில் உள்ள சிறைகள் மிகவும் மோசமாக இருப்பதாக சுட்டிக்காட்டி தன்னை இந்தியாவிற்கு நாடு கடத்த எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த நிலையில்தான் மத்திய அரசு Vijay மல்லையாவை அடைக்க ஆர்தர் ரோட் சிறையில் அனைத்து வசதிகளுடன் கூடிய தனி அறையை ஏற்பாடு செய்தது.
அந்த சிறை குறித்து பிரிட்டன் நீதிமன்றத்திலும் தாக்கல் செய்யப்பட்டது. ஆனாலும் Vijay மல்லையாவை இந்தியாவிற்கு இன்னும் நாடு கடத்தி வர முடியவில்லை. தற்போது மெஹுல் சோக்சி இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட உள்ளார். அவரை அடைப்பதற்காக மும்பை ஆர்த்தர் ரோடு சிறையில் பிரத்யேக சிறை அறை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த சிறையில் தனியாக டிவி, வெஸ்டர்ன் கழிவறை வசதி, டைல்ஸ் பதிக்கப்பட்ட சுவர்கள், இயற்கையான காற்று மற்றும் வெளிச்சம் அறைக்குள் வரும் வகையில் 3 ஜன்னல்கள், 5 வெண்டிலேட்டர்கள், 3 மின்விசிறிகள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது தவிர 6 மின் விளக்குகளும் பொருத்தப்பட்டுள்ளன. சிறை அறைக்கு வெளியில் நடைபயிற்சிக்கு வசதியும் செய்யப்பட்டுள்ளது. 24 மணி நேரமும் ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. 46 சதுர மீட்டரில் கட்டப்பட்டுள்ள இந்த சிறப்பு சிறை பிரிவில் 2 அறைகள் உள்ளன. சிறை எண் 12 அமைந்துள்ள அந்த சிறப்பு அறைகளில் வாஷ் பேஷன் வசதி கூட செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சிறையில் அடைக்கப்படும் கைதிகள் மருத்துவ காரணங்கள் அல்லது நீதிமன்ற விசாரணைக்கு மட்டுமே அந்த சிறையில் இருந்து வெளியில் வருவார்கள். அவர் நடைபயிற்சி மேற்கொள்வதாக இருந்தாலும் அவரது சிறை அறைக்கு வெளியில் இதற்காக வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சிறை புகைப்படங்கள் அனைத்தும் பெல்ஜியம் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் மெஹுல் சோக்சி தரப்பில் இந்திய சிறைகள் மிகவும் மோசமாக இருப்பதாகவும் நியாயமான விசாரணை நடைபெறுவதில்லை என்றும் வாதிடப்பட்டது. அவரது வாதத்தை நிராகரித்த பெல்ஜிய நீதிமன்றம் பெரிய மோசடி வழக்குகள் குறித்த செய்திகளை ஊடகங்களில் வெளியிடுவது இயற்கையானது என்றும் இது நியாயமான விசாரணை உரிமைகளை மீறாது என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. இந்தியாவில் சித்திரவதை, நியாயமற்ற விசாரணை அல்லது மருத்துவ உதவி மறுப்பு போன்றவற்றை சந்திக்க நேரிடும் என்பதற்கான எந்த ஆதாரத்தையும் சோக்சி முன்வைக்க தவறிவிட்டதையும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. மெஹுல் சோக்சியின் உரிமைகள், உடல்நலம் பாதுகாக்கப்படும் என்று இந்திய அரசு தரப்பில் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பஞ்சாப் நேஷனல் வங்கி உட்பட இந்தியாவில் உள்ள அரசு வங்கிகளில் 28,000 கோடி ரூபாய் வரை கடன் வாங்கிவிட்டு அதனை திரும்ப கட்டாமல் மோசடி செய்துவிட்டு பிரிட்டனில் சென்று தங்கியிருக்கும் வைர வியாபாரி நீரவ் மோடி லண்டனில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை இந்தியாவிற்கு நாடு கடத்த வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆனாலும் தொடர்ந்து நீரவ் மோடி ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் மேல்முறையீடு செய்து கொண்டிருக்கிறார். அவர் நாடு கடத்தப்பட்டால் மெஹுல் சோக்சி அறைக்கு அருகில் உள்ள அறையில் அடைக்கப்படுவார் எனவும் கூறப்படுகிறது. எனவே Vijay மல்லையா, நீரவ் மோடி, மெஹுல் சோக்சி ஆகியோர் மும்பை ஆர்த்தர் சாலை சிறப்பு சிறையில் அடைக்கப்படலாம் என கூறப்படுகிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.